om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உனக்காகவே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கைகளில் ஏந்தி கொண்டு என் அன்பு பிள்ளையான உன்னிடம் ஒப்படைப்பதற்காகவே உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுகிட்டு இருக்கேன் என் செல்வமே. இப்போது உன் மனசு புண்ணாகி மனம் முழுவதும் வருத்தமும் வேதனையும் கஷ்டமும் கவலையும் நிறைஞ்சு இருக்கேன்னு நீ வருத்தப்பட வேணாம். என் மென்மையான கரங்களால் உன்னை ஆற தழுவிக்கொண்டு உன் பக்கத்திலேயே நான் இருந்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக முடிச்சு கொடுத்துறேன். கூடிய சீக்கிரம் எல்லா இன்பங்களையும் பெற்று நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்ய போறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் காது கொடுத்து கேட்ட நானு கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் உன்னை விட்டு போவேன் என் செல்வமே. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச இன்பங்களும் துன்பங்களும் எல்லாமே வெறும் அனுபவம் மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்கள்ல உன்னால பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். எதுக்காகவும் ஒருபோதும் கண்கலங்கி நிற்காதே. அத்தனை பிரச்சனைகளையும் உன்னால நிச்சயம் சமாளிக்க முடியும். அதை கத்துக்கிட்டீனா வாழ்க்கை உனக்கு சுகமாக சுலபமாக அமைஞ்சிடும் என் செல்வமே. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லாத்தையும் நான் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும்படி செஞ்சுட்டு போயிடுறேன். உன் எதிர்காலம் வசந்த காலமாக ஆவது உறுதி. உன் வாழ்க்கை பயணத்தையும் நீ ஆனந்தமா அழகா வாழும்படி இந்த murugan உனக்கு அருள் செய்ய போறேன். வாழ்க்கையில நீ போற வழிகளில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் கெட்ட விஷயம், நல்லவங்க கெட்டவங்கன்னு எல்லாத்தையும் உனக்கு உணர்த்தி விட்டுதான் உன் வீட்டை விட்டு போவேன் என் செல்வமே. எல்லாத்தையும் நான் சரி செஞ்ச பிறகு நான் உன் பக்கத்துல இருக்கணுன்ற தேவையும் அவசியமும் இருக்காதல்லவா? நான் தூரம் இருந்தே நீ செய்வதையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டும் இருப்பேன். அதற்கு முன்பாக உன் கூட வந்து உனக்காக அனைத்தையும் சரி செஞ்சுட்டு போயிடணுன்றதுக்காக தான் உன்னை நோக்கி வந்திருக்கேன். எப்போதும் நல்ல பழக்க வழக்கங்களோட எல்லாவற்றையும் நல்லபடியா புரிந்து கொள்ளும் தன்மையோட இரு. உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நீ மன உறுதியை கைவிற்ற வேண்டாம். இந்த அப்பன் முருகனின் குணாதிசயங்கள் என் அன்பு பிள்ளையான உனக்கும் இருக்கணும் அல்லவா? அதனாலதான் நல்ல பிள்ளையா நல்ல குணத்தோட இருன்னு சொல்றேன். கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவுல உன் வாழ்க்கையை அழகாக மாறுறத நிச்சயம் உன்னால உணர முடியும். வாழ்க்கை எந்த அளவுக்கு உனக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் கொடுக்கும். அதனால நீ இழந்ததை நினைச்சு கவலைப்படாம இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கான நல்ல நேரமாக இருக்குன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. வலிகளையும் வேதனைகளையும் மறந்து வாழ பழகு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சிந்திச்சு செயலாற்றும் போது வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக அமையும் என் செல்வமே.
இப்போ நீ என்கிட்ட உன் கஷ்டத்தை எல்லாம் சொல்லிட்டதானே, கண்டிப்பா உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நான் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ எதையெல்லாம் நினைச்சு பயந்துகிட்டு இருக்கியோ, எதெல்லாம் தப்பா போயிருமோன்னு கற்பனை செஞ்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ, அது அனைத்தையும் சரி செய்வதற்காக தானே இந்த murugan உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். எதை பத்தியும் அதிகமா யோசிக்கிறத முதல்ல நிறுத்து. உன் மனசுல இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நீ வாய் விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும். யாருக்கிட்ட எதை எப்படி பேசணும், எந்த விஷயத்தை எப்படி கையாளணுன்ற பக்குவத்தை இந்த murugan உனக்கு சொல்லி தரப்போறேன். நானே உனக்கு துணையாக இருந்து உன் மன சுமையையும் பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில கொடுத்துட்டு போக போறேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் அனைத்தும் இப்போது நீங்க போகுது. என் செல்ல பிள்ளையான நீ இனி எதுக்காகவும் பயப்படக்கூடாது. நான் ஒரு நாள் கூட உன்னை விட்டு எங்கேயும் பிரிஞ்சு போக மாட்டேன். நீ எப்போ எந்த நேரத்துல என்னை கூப்பிட்டாலும் உனக்கு நிழலாக நான் இருந்து உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், கூடிய சீக்கிரம் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போறங்கிறது தான். இந்த முருகனே கதின்னு என்னையே சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு நான் அருள் புரிந்து காப்பேன். அப்படிதான் இப்போதும் உன் வாழ்க்கையில இருக்கிற சோதனைகளை எல்லாம் கடந்து நீ நிம்மதியாக வாழும்படி செய்வதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் கூடிய சீக்கிரம் பலன் கிடைக்கும்படி செய்கிறேன். நீயும் வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போற. என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போது துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் நீ நினைச்சு கூட பார்க்காத, கனவு கூட காணாத அளவுக்கு அற்புதமான அழகான இன்பம் நிறைஞ்ச வாழ்க்கையா மாறப்போகுது. உன் கவலைகளை எல்லாம் நான் கண்காணாத தூரத்துக்கு துரத்தி அனுப்பிடுறேன். என்னை நம்பி நீ எடுக்கிற முடிவுகள் எதுவும் ஒருபோதும் தோல்வி அடையாது. உன் மனசுல நீ என்கிட்ட என்ன கேட்டியோ, ஆசைப்பட்டியோ, எதிர்பார்த்தியோ அது அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும் நோக்கத்தோடு தான் அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன் என் செல்வமே. என்னுடைய விழிகள் உன்னோட பேசும், உன் உணர்வுகள் மெய்சிலிர்த்து ஆனந்த கண்ணீர் பெருகும். அந்த உணர்வோட வாழ்க்கையை வெற்றிகரமா மகிழ்ச்சியா வாழ தயாராகு. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமையும்படியும் நீ சந்தோஷமா இருக்கும்படியும் இந்த murugan செய்கிறேன். நீ எப்பவுமே தைரியமா நம்பிக்கையோட இரு. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நானும் இருப்பேன். என்னை வரவேற்க தயாராக இருந்தீனா நானே உன்னை தேடி வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகள்ல அள்ளி கொடுத்துருவேன். இனி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வளமான நாட்களாக இருக்கும். உன் துக்கங்கெல்லாம் தூரமாக ஓடி போக தயாராயிடுச்சு. நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலக்கம் கொள்ளாதே.
உன் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை துயரங்களையும் நீக்கி உனக்கான வசந்தத்தை உண்டாக்கி தருவதற்காகவே நான் உன் வீடு தேடி உனக்கு துணையா இருக்க வந்திருக்கேன். இனி எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும். மிகப்பெரிய வெற்றியும் உன்னை தேடி வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. நீ செய்த நல்ல செயல்களை எல்லாம் யார் மறந்தாலும் இந்த murugan நான் மறக்க போறதில்ல. எப்போதும் தொடர்ந்து நல்ல செயல்களையே செஞ்சுக்கிட்டு என் பிள்ளையாக இரு. இந்த பிறவியில உன்னுடைய கடமைகள் எதையும் மறக்காம சரியா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ செய்யும்போது கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். யாரும் இல்லாம தனியா நிக்கிறமேனு கவலைப்படாத. நீ தனியா இருக்கிறதால் தானே நானே உனக்கு துணையாக வந்து நிற்பதற்காக உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒரே ஒரு விஷயத்தை நீ ஞாபகம் வச்சுக்கோ. நீ படும் கஷ்டம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாழ்க்கையில உன்னை ஒரு சிறந்த ஆளாக மாத்தும். உனக்கு துணையாக நான் வருவேன்னு சொன்ன பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. என் வரவால இப்போது இந்த நிமிஷத்திலிருந்து உன் வாழ்க்கையில நீ எல்லா விதத்திலும் அற்புதங்களை சந்திப்பாய். கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் நான் மாபெரும் வெற்றியை தரப்போறேன். உன் மனசு குளிரும்படி என் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக உனக்கு அள்ளி கொடுப்பேன். நீ கேட்டதையெல்லாம் கொடுத்துட்டே முருகா அப்பான்னு நீ எனக்கு நன்றி சொல்ல போற. நீ வாழ்க்கையில ஒருபோதும் தோத்து போகவோ துவண்டு போகவோ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. இப்போது நீ படும் கஷ்டம் எல்லாமே உனக்கான பாடம் மட்டும்தான். இன்னும் இன்னும் நீ நிறைய வெற்றிகளை பெற போற. அதனால எதை நினைச்சும் வருத்தப்படாத. கண்டிப்பா உன் நிலைமை மாறும். உன் கூடவே நான் இருந்து நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் மீட்டு தருவேன். மெல்ல மெல்ல உன்னுடைய கஷ்டங்கள்ல இருந்து நீ விடுதலை பெற போற. நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாக நல்லபடியாக வாழப்போகிறாய் என் செல்வமே. எப்போதும் சந்தோஷமாக இரு. நீ எப்போ என்ன நினைச்சாலும் உனக்காக நான் ஓடி வருவேன். உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை தரத்தை நிச்சயம் மாற்றி தருவேன். இந்த murugan உன் கூட இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படணும்? உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் எல்லாவித செல்வங்களையும் கொடுத்து உனக்கு மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையவே வரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீயும் அத்தனையையும் ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் வந்துருச்சு. நீயும் உன் குடும்பமும் ஏன் உன் தலைமுறையே கூட இதுக்கு மேல கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதமான கஷ்டங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை செய்ய நான் வந்துட்டேன். நீ அழகான புத்தம்புது வாழ்க்கையை வாழப்போற. மங்களம் பொங்கும் நல்ல நிகழ்வுகள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உனக்கு நிழலா நானும் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே.
இப்போதே இந்த நிமிஷமே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நடத்தி தருவேன். உன் அப்பன் murugan முருகனை நீ வணங்குறியே, உன் அப்பன் murugan உனக்கு என்ன செஞ்சார்னு யாராவது கேட்டாங்கன்னா நீ அவர்களுக்கு சந்தோஷமா தலை நிமித்தி பெருமையோட பெருமிதத்தோட பதில் சொல்லும்படி உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். இப்போது உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களுக்கும் நடக்கும் அற்புதங்களுக்கும் உன்னை முழுமையாக தயார்படுத்திக்கோ. யாராவது உன் மனசை நோகடிச்சு அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னா அதுக்காக நீ வருத்தம் அடையாதே என் செல்வமே. யாராவது வந்து உன் மனசை புண்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்கன்னா உன் கர்ம பலன்கள் எல்லாமே மெதுவா குறைஞ்சு போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ அனுபவிக்கும் வலியும் வேதனையும் ஒருபோதும் வீண் போகாது. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். நீ எப்போதும் பொறுமையாக இருந்தாலே நான் உன் உள்ளத்தை வலிமையாக்கி உன் வாழ்க்கையை பொக்கிஷமா அமைச்சு கொடுப்பேன். யார் என்ன சொன்னாலும் எல்லாத்துக்குமே பதிலுக்கு பதில் கொடுத்து பதிலடி கொடுக்காம அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் தைரியம் வேணும். அந்த தைரியமும் மன உறுதியும் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதத்தை விட சக்தி வாய்ந்த ஆயுதமா இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியா பொறுமையா நம்பிக்கையோட இரு. கூடிய சீக்கிரமே நான் உன்னை வெற்றியின் பாதையில வழி நடத்தி கூட்டிட்டு போறேன். நீ தைரியமா இருந்தாதானே நான் உன் கூட இருந்து உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுக்க முடியும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நிலையானது நிரந்தரமானதுன்னு எதுவுமே இல்லை. நீ பிடிச்சு வச்சிருக்கிற உறவுகளும் உன் செல்வமும் ஆரோக்கியமும் கூட என் அருளால் ஒரு நொடியில மாறி போயிடும். எதையுமே உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்க முடியாது. எல்லாமே நீ நினைக்கிறது போல உன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு நீ நினைக்கிறது எல்லாமே ஒரு பொய்யான மாயை தோற்றம்தான். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாத இந்த பூமியில உன் வாழ்க்கை எப்படி உன் கட்டுக்குள் இருக்கும்? எல்லாத்தையும் ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னை நம்பி வாழக்கூடிய உன்னை இந்த murugan ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு நம்பு. உனக்காக அருட்கொடைகளை அள்ளி கொடுத்து நீ மகிழ்ச்சியும் சிரிப்பும் சந்தோஷமா வாழ்க்கையை சிறப்பா வாழும்படி நான் செய்றேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் வேல் உன்னை சுற்றி காவலாக இருக்கும். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலி, வேதனை, கஷ்டம், கவலை, சோதனைன்னு அனைத்தும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்களை எல்லாம் விலக்கி உன்னை நிம்மதியா சந்தோஷமா நான் வாழ வைக்கிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். அடுத்தடுத்து பல அதிசயங்களை நான் உன் வாழ்க்கையில உனக்காக நடத்தி தர்றேன். கூடிய சீக்கிரமே நீ திருச்செந்தூருக்கு வந்து என்னை தரிசிக்கும்படி நான் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து எனக்கு நன்றி சொல்வதற்காக உன்னையும் இங்கு வரவழைப்பேன்.